பன்னீர் செல்வத்தின் பின்னணியில் தி.மு.க இருக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் பன்னீர்செல்வம் ஏற்படுத்திய பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய சம்பவத்தை தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்களின் அவசர கூட்டம் போயஸ் கார்டனில் நள்ளிரவில் கூடியது. கூட்டத்திற்கு பின் அதிமுக பொருளாளர் பொறுப்பில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் போயஸ் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா பன்னீர்செல்வத்தின் பின்னணியில் தி.மு.க இருப்பதாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சி தலைவருடன் பேசி சிரித்ததால் பன்னீர்செல்வத்தின் பதவியை பறித்ததாக சசிகலா கூறினார்.
தி.மு.க இருக்கிறது. காரணம், நான்கு நாட்கள் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்கட்சி தலைவரும் முதல்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருந்தார். நிர்பந்தப்படுத்தி என்று அவர் யாரோ சொல்லி அதை கேட்டு சொல்கிறார். நீங்கள் அன்று என் பக்கத்திலேயே பார்த்திருப்பீர்கள், என் கூட பேசிக் கொண்டுதான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ஏன் நிர்பந்தப்படுத்த?